Positive politics நேயர்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Annamalai Today 19 அக்டோபரில் வந்து அண்ணாமலை நான் எந்த ஒரு ப்ரெஸ் மீட்டோ இன்டர்வியூவோ ட்வீட்ஸ் எதுவுமே வந்து போஸ்ட் பண்ணல. ஆனால் தீபாவளி எதுவுமே நான் 2 நாள் முன்னாடி அண்ணாமலை என்னுடைய ஒரு ஸ்பீச் ஒன்று கேட்டிருந்தேன். அதாவது Utham Foundation அப்படின்னு ஒரு ஃபவுண்டேஷன் சார்பாக ஒரு நிகழ்ச்சி. அதில் வந்து குழந்தைங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்குற ஒரு நிகழ்ச்சி. தந்தை இழந்த 100 குழந்தைகளுக்கு மாதம் 10,000 ரூபாய் அவங்க வந்து ஊக்கத்தொகை வழங்கியிருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் அண்ணாமலை அவர்கள் பங்கேற்று, இதான் முதலாம் ஆண்டு. ஸோ அதில் அவங்க பங்கேற்று ஒரு 20 நிமிஷம் ஸ்பீச் இருந்தது. அந்த குழந்தைங்களுக்கு வந்து பயங்கர ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு ஸ்பீச் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி அந்த ஸ்பீச்சில் உள்ள ஹைலைட்ஸு எனக்கு அதில் எது பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் உங்கள் மணியன் கோபி, இது உங்கள் positive politics. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்கன்னு பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோ. ஸோ நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல அந்த நிகழ்ச்சி பற்றி சொல்லிடுறாரு. அதாவது ஊக்கத்தொகைன்னு வந்து நம்ம 100 குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த 100 குழந்தைங்களுக்கு இவங்க கொடுக்குறது வந்து ஊக்கத்தொகைன்னு தான் நம்ம சொல்லணும், உதவித்தொகைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா உதவி பண்ணுறதுக்கு நம்ம யாருமே கடவுள் கிடையாது. பணம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு வேல்யூவை ஸ்டோர் பண்ணுற ஒரு டூல், அவ்வளோதான். ஸோ பணத்தை பற்றி அவர் பேசிடுறாரு. என்ன பேசுகிறாருன்னு சொன்னால், முதல்ல இந்த ஊக்கத்தொகை தான் நம்ம சொல்லணும், உதவித்தொகை சொல்லக்கூடாதுன்றதில் ஆரம்பித்து பணத்தை பற்றி பேசுகிறார். பணத்தை பற்றி என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், பணம் வந்து இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட இருக்கும், நாளைக்கு ஒருத்தர்கிட்ட இருக்கும். நீங்கள் வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், உலகம் ஃபுல்லாகவே பார்த்தோன்னு சொன்னால், யாருமே ஒரு 10 ஆண்டுகளுக்குள்ள பணம் அதிகமாக வச்சுருக்கவங்கிறவங்க, பணக்காரவங்கிறவங்க, இல்லை பெரிய தொழிலதிபருங்கிறவங்க மாறிட்டே இருப்பாங்க. நீங்கள் உலகத்தில் டாப் 10 பணக்காரங்க இப்போ பார்த்தீங்கன்னா 10 வருஷம் கழிச்சு அவங்க இருக்க மாட்டாங்க. உள்ளூரில் வரைக்கும் நீங்கள் பாருங்கள், அவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி நம்மக்கிட்ட பணம் இருக்கும், நாளைக்கு இன்னொருத்தட்ட பணம் போயிடும். அப்போ இப்போ நம்மக்கிட்ட பணம் இருக்குன்னா அது நம்ம பணம் கிடையாது, நம்ம அந்த பணத்துடைய பாதுகாவலர்கள், அவ்வளோதான். நம்ம வந்து ஒரு கஸ்டோடியன் ஆஃப் வெல்த்து இதுதான். ஸோ பணம் வச்சுருக்கவங்களும் இப்படி தான் நம்ம வந்து கருதணும். அதே மாதிரி பணத்துக்கே என்ன வேல்யூன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஸ்டோரேஜ் ஆஃப் வேல்யூ, ஒரு வேல்யூவை ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரு டூல், அவ்வளோதான். இப்போ கூட பார்த்தோம்னா அமெரிக்காவில் வந்து இன்ஃப்ளேஷன் பற்றிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இன்ஃப்ளேஷன் பற்றிலாம் அமெரிக்காவில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பேசவே மாட்டாங்க. இப்போ இன்ஃப்ளேஷன் பற்றி அமெரிக்காவில் ஏன் பேசுகிறாங்கன்னு சொன்னால், அவங்க பணத்தை வந்து அச்சடிக்கவே ஆரம்பிச்சிட்டே இருக்காங்க. ரொம்ப அதிகமாக வந்து அச்சடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்தியன் ருப்பிலாம் வந்து உலக ஃபுல்லாக அவ்வளோ டிமாண்ட் இருக்கான்னு இருக்க முடியாது, ஆனால் இருக்காது. ஆனால் யூஎஸ் டாலர் பார்த்தோன்னா உலகம் ஃபுல்லாக அவ்வளோ டிமாண்ட் இருக்கும், எல்லாருமே வந்து யூஎஸ் டாலர் வந்து ஹோல்ட் பண்ணுவோம். அப்போ அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அந்த பணத்தை வந்து நிறைய அச்சடிக்க ஆரம்பிச்சிட்டே இருந்தாங்க. அப்போது அந்த வேல்யூவை ஸ்டோர் பண்ணுற டூல் தானே பணம், அதோடைய வேல்யூ வந்து மாற ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இப்போ அவங்களே வந்து 3% 4% இன்ஃப்ளேஷன் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பணத்தை பற்றின ஒரு சரியான புரிதல் இருக்கணும் அப்படிங்கிறதா வந்து அவர் அந்த பணத்தை பற்றின டீட்டெயிலாக சொல்கிறாரு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு சொன்னால், இப்போது ஒருத்தர் பணம் வச்சிருப்பாரு, நாளைக்கு ஒருத்தர் பணம் வச்சிருப்பாரு, அதனால் நீங்கள் மனசில் ஏற்றிக்க கூடாது. பணம்ங்கிறது ஒரு ஸ்டோரேஜ் ஆஃப் வேல்யூ, அதனால் வேல்யூ தான் ரொம்ப முக்கியம் அப்படி தான் ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டில் சுதந்திரத்துக்கு அப்புறமா இப்போ 75 ஆண்டுகளில் நம்ம ஒரு 2 விஷயத்தில் மிகப்பெரிய லெவலில் தோத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம நாடா, கல்வியிலையும் மருத்துவத்திலையும் நம்ம தோத்துட்டோம். ஏன்னு சொன்னால் கல்வியிலையும் மருத்துவத்திலையும் ஒரு சமமான நிலை இன்னும் வரலை. பணம் இருக்கவங்களுக்கு ஒரு நியாயமாகவும் பணம் இல்லாதவங்களுக்கு ஒரு நியாயமாக தான் இருக்குது. இப்போ வந்து பணம் இருந்தால் அவரை காப்பாற்றிட முடியும், பணம் இல்லைன்னா ஒருத்தரோட உயிரை காப்பாற்ற முடியாது. பணம் இருந்தால் ஒரு இடத்துல நல்லா படிச்சிட முடியும், பணம் இல்லைன்னா ஒருத்தர் படிக்க முடியாதுங்கிற நிலைமை தான் இன்னுமே சூழ்நிலை இருக்குது. இப்போ சிவில் சர்வீஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா டெல்லியில் 5 லட்சம் ரூபாய் கொடுத்து படிக்கிறதுக்கு அங்கே இடங்கள் இருக்குது. அப்போ ஒரு மெயின்ஸ் இருக்குது, ஒரு இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, ஒரு ப்ரிலிம்ஸ் படிக்கிறாங்கன்னு சொன்னால் 5 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணி என்ன பண்ண முடியுதுன்னு சொன்னால் ஒரு ஹை குவாலிட்டி எஜுகேஷனை வந்து அவங்களால பெற முடியுது. அதே இதை வந்து என்ன பண்ண முடியாதுன்னு சொன்னால் மற்ற எல்லாராலையும் பண்ண முடியறதில்ல. அப்போ இந்த ஒரு சமநிலை இல்லாமல் தான் இருக்குது. இப்போ நம்ம கோயம்புத்தூர் எடுத்துக்கோங்கன்னா, கோயம்புத்தூரில் 2 குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் ஒரு குழந்தை வந்து ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒரு ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ஹாஸ்பிட்டலில் பிறக்குது, இன்னொரு குழந்தை வந்து ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இந்த மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பிறக்கிறாங்கன்னு வச்சுப்போமே. அப்போ இந்த 2 குழந்தைங்கள ஒரு குழந்தை வந்து எக்கனாமியில் பாட்டம் 20% இருக்கிற ஒரு குழந்தை, இன்னொரு குழந்தை டாப் 20% இருக்கிற குழந்தைன்னு வச்சுக்கோங்க. இப்போ 2 குழந்தை பிறக்குது. இப்போ இந்த பாட்டம் 20% இருக்கிற குழந்தையால் டாப் 20% எக்கனாமிக் ரீச் ஆகிறதுக்கு நம்ம போன்ற நாடுகளில் 3 தலைமுறை ஆகுது அப்படிங்கிறாரு. ஸோ 3 தலைமுறை அவங்க உழைச்சாதான் இங்கே இருக்கிற எக்கனாமியில் கீழ்த்தட்டில் இருக்கிறவங்களால மேல்தட்டுக்கு வர முடியுது. இதே இது ஆப்பிரிக்கா மாதிரி நாடுகள்லாம் 7 தலைமுறை ஆகுதுங்கிறாங்க. ஸோ 7 தலைமுறையில் தான் அவங்களால வந்து அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி ஒரு குடும்பம் இல்லை ஒரு குழந்தை வந்து ரீச் பண்ண முடியுது. அதே இது மேலை நாடுகளில் பார்த்தோம்னு சொன்னால் 2 தலைமுறை, ஒரு சில மேலை நாடுகளில் ஒரு தலைமுறையிலேயே அவங்களால என்ன பண்ணிடுவோம்னா பணத்தளவில் முன்னேற முடியுது. அப்போ இதுக்கு தான் வந்து வேலைகள் நடந்துட்டு இருக்குது. ஸோ இதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறார். இப்போ என்ன சொல்கிறாருன்னா, அமெரிக்காவில் வந்து எஸ்டேட் டேக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்கிறாங்க. அப்போ எஸ்டேட் டேக்ஸ்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது பரம்பரை பரம்பரையாக பணக்காரங்கன்னா அப்படியே அந்த பணம் ஃபுல்லாக அவங்க அவங்க சந்ததி இருக்கு அப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கிறது வந்து கெடுதல். ஏன்னா அப்போ பணக்காரங்க வளர்ந்துட்டே இருப்பாங்க, ஏழைகள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க வளர்றதுக்கு. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஒரு அப்பாவோட சொத்து தன்னோட பையனுக்கு அந்த அப்பா இறந்ததுக்கு அப்புறமா அவங்க பையனுக்கு போகணும்னு சொன்னால் 50% டேக்ஸ் போயிடுங்கிறாங்க. ஸோ அந்த எஸ்டேட்டில் ஸ்டேட்டை 50% போயிடும். நம்ம நாட்டில் அதை கற்பனையே பண்ண முடியாது. அதாவது ஒரு அப்பா இருக்கிறாரு, அவரோட சொத்தை அவரோட பையனுக்கு கொடுக்கறதுக்கு 50% டேக்ஸ் கட்டினதுக்கு அப்புறம் தான் பையனுக்கே போய் சேரும். அப்போ ஏன் அவங்க சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு குடும்பம் வந்து 100 கோடி சொத்து இருக்குதுன்னா அந்த தலைமுறை ஃபுல்லாக அப்படி 100 கோடியோடய ஆரம்பிக்கிறதுங்கிறது சமுதாயத்தில் அது ஏற்ற இறக்கத்தை தான் வந்து ஜாஸ்தி பண்ணுங்கிறதுனால அந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போது அண்ணாமலை அவர் என்ன சொல்கிறாருன்னா, கண்டிப்பாக ஒரு 2050க்குள்ளெல்லாம் இந்தியாவில் கண்டிப்பாக இந்த எஸ்டேட் டேக்ஸ் வந்துடும். ஏன்னா நம்மளும் என்ன பண்ணணும்னு சொன்னால் எல்லாத்தையும் வந்து அடுத்தடுத்த பொருளாதாரத்தில் வளர்க்கிறதுக்கு தலைமுறைகளை கம்மி பண்ணணும். 3 தலைமுறைகள் ஆகக்கூடாது, எல்லாருக்குமே சமமான வாய்ப்பு கிடைக்கணும்ல. உலகத்தில் எல்லா குழந்தைங்களும் பிறக்கிறாங்க, அப்போ எல்லா குழந்தைங்களும் சமமான வாய்ப்பு கிடைக்கணும்ல வளர்றதுக்கு, இல்லை முன்னேறதுக்கு. அப்போ அந்த மாதிரியான மேலை நாடுகளில் இருக்க திட்டங்கள்லாம் வந்து அடுத்தடுத்து வரும். நம்மளோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டிலையுமே நல்ல நல்ல திட்டங்கள் வந்து நம்ம நாட்டிலையும் ஒரு முன்னேற்றத்துக்கான வேலைகள் பண்ணி மற்ற நாடுகள்லாம் இந்தியா மாதிரி இருக்குது, இந்தியா மாதிரி இந்த வழிமுறைகள் பண்ணுறோன்னு சொல்கிற மாதிரி நம்ம மாறணும் அப்படிங்கிறாரு. அப்போ இதெல்லாம் சொல்லிட்டு அவர் எங்கே வந்து கடைசியில் ஒரு மாரல் சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பணத்தோட அருமை, பணத்தை பற்றின புரிதல் பற்றி சொல்கிறாரு. அப்புறம் உலக நாடுகளில் என்ன மாதிரி இருக்குது, எப்படி வந்து தலைமுறைகள் ஆகுது, இந்த மாதிரி ஏழை குழந்தைங்கள்லாம் வந்து முன்னேறதுக்குங்கிறதெல்லாம் சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இவர் உத்தம் ஃபவுண்டேஷன் வந்து 100 குழந்தைங்களுக்கு 10,000 ரூபாய் வருஷத்துக்கு கொடுக்குறாரு. சரி, 10,000 ரூபாய் வருஷத்துக்குன்னா ஒரு 10 லட்ச ரூபா செலவு பண்ணுறாரு. இது வந்து எப்படின்னா கடலில் வந்து போடுற உப்பு மாதிரி. ஏன்னா அவ்வளோ குழந்தைங்க இருக்கிறோம் நாட்டில், அவ்வளோ குழந்தைங்க இருக்காங்க, அவ்வளோ ஏழ்மை இருக்குது, அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அப்போ இவ்வளோ பேரால் எப்படி வந்து என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி உத்தம் ஃபவுண்டேஷன் மாதிரி பண்ணுற சேவைனால எப்படி நம்ம நாட்டை வந்து முன்னேற்ற முடியுமானா, அதெல்லாம் ரொம்ப லாங் ஷாட், அதெல்லாம் ரொம்ப சொன்ன மாதிரி கடலில் கரைக்கிற மாதிரி தான், உப்பு மாதிரி தான். அப்போ இதுக்கு நிரந்தர தீர்வு இல்லைன்னா ஒரு நல்ல தீர்வு எப்போ இருக்குன்னு சொன்னால், ஒரு அரசியல்லையே மொத்தமாக மாற்றம் பண்ணி ஒரு அரசாங்கமே இந்த வேலைகள்லாம் கையில் எடுக்கும் போது தான் இது நல்லபடியாக நடக்கும். அதனால ஓட்டு போடும்போது சிந்திச்சு யார் வந்து இந்த மாதிரி லாங் டேர்மாக யோசிக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து 2026 பண்ண முடியுமா? கண்டிப்பாக பண்ண முடியாது. 31 பண்ண முடியுமா? கண்டிப்பாக பண்ண முடியாது. 36 பண்ண முடியுமானா ஒரு 10 வருஷம் 15 வருஷம் உழைச்சா இது என்ன பண்ண முடியும்னா முன்னேற்ற முடியும். அப்போ யோசனை பண்ணி எது நல்லது, யார் வந்து இந்த மாதிரி லாங் டேர்ம் திட்டத்தோடு இருக்கிறாங்க, எது வந்து வளர்ச்சி கொடுக்குறாங்க, கல்விக்கு யார் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கங்கிற மாதிரிலாம் யோசனை பண்ணி ஓட்டு போட்டு அரசியல் மாற்றங்கள் பண்ணும்போது தான் வந்து என்ன பண்ண முடியும்னா இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்மளால் ஒரு நிரந்தர தீர்வு, பெரிய தீர்வு கொடுக்க முடியும் அப்படின்னு தான் வந்து க்ளோஸ் பண்ணுறாரு. ஸோ என்ன சொல்கிறாருன்னா, குழந்தைங்க வந்து ஊக்கத்தொகை வாங்குறாங்க, மற்ற பெரியவங்களாம் எதுக்காக வந்திருக்கிறீங்க, பெரியவங்களாம் எதுக்காக வந்திருக்கீங்கன்னா, சரி யாரோ யாருக்கோ பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு இல்லாமல் நம்மளும் அங்கே இருப்போம், இந்த விஷயத்தை 4 பேர்கிட்ட போய் சேர்ப்போம், நம்மளும் இந்த மாதிரி நிறைய விஷயம் நான் பண்ணணுன்ற மாதிரி ஒரு நல்ல எண்ணத்தில் வந்திருப்பீங்க இல்லையா? அதனால் உங்கள் எல்லாத்துக்கும் நான் என்ன கேட்டுக்கிறேன்னு சொன்னால், நம்ம ஒரு நிரந்தர தீர்வை நோக்கி நம்ம வந்து நகரணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள் வச்சு அந்த ஸ்பீச்சை கொண்டு போகிறாரு. இது சொல்லி முடிச்சுட்டு பணத்தை பற்றி, அதுக்கப்புறமா உலக நாடுகள் எப்படி இயங்குதுங்கிறத பற்றி, நம்மளுக்கு அரசியல் தீர்வு வரணுங்கிறத பற்றிலாம் சொல்லிட்டு கடைசியில் குழந்தைங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னல் பஞ்சோட அந்த ஸ்பீச்சை முடிக்கிறார். ஸோ குழந்தைங்கிட்ட என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நீங்களாம் இப்போ கஷ்டப்படுறீங்கன்னு நினைக்காதீங்க, நீங்கள் வறுமையில் இருக்கிறீங்க, ஆனால் அது ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, அது ஒரு மிகப்பெரிய கல்வி, அது ஒரு மிகப்பெரிய படிப்பினை, மிகப்பெரிய ஒரு அனுபவம் அப்படி சொல்கிறார். ஏன்னா இப்போ நம்ம வருத்தத்தில் இருப்போம், அவன்லாம் நல்லா இருக்கானே, அவன்லாம் பெரிய இருக்கானேன்னு சொல்லி ஏழ்மையாக இருக்க குழந்தைங்களுக்குலாம் வருத்தம் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு அவர் மோட்டிவேட் பண்ணுறார். என்ன சொல்கிறாருன்னா, இப்போல்லாம் வந்து பணம் இருந்தால் என்ன வேணால் பண்ணிடலாம், என்ன வேணால் சாதிச்சிடலாம்னு நிறைய பேர் தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. இப்போல்லாம் ஸ்கூலில் போயிட்டு ஏசி இருக்குதான்னு ஸ்கூலில் கேட்குறாங்க. இன்ஃபேக்ட் ஸ்கூலில் இருக்கிற டாய்லெட்டில் ஏசி இருக்குதான்னு கேட்குற நிலமை இப்போது நம்ம நாட்டில் இருக்குது.
நிறைய பள்ளிக்கூடங்களில் வந்து டாய்லெட்டை முதற்கொண்டு ஏசி வைக்கிற அளவுக்கு மோசமாயிடுச்சு. இப்போ என்கிட்ட ஒரு 100 ரூபா கொடுத்து இந்த 100 ரூபாய் நீங்கள் யார் மேலே பந்தயம் கட்டுவீங்க அப்படின்னு கேட்டால், நான் மற்ற குழந்தைகள் மேலே பந்தயம் கட்ட மாட்டேன், உங்கள் மேலே தான் நான் பந்தயம் கட்டுவேன். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு வெறி இருக்குது, உங்களுக்கு வந்து ஜெயிக்கணும்னு ஒரு இது இருக்குது, உங்களுக்கு வந்து வறுமையினால் நீங்கள் கற்றுக்கிட்ட பாடம் இருக்குது. அதனால் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா உங்கள் மேலே தான் வந்து பந்தயம் கட்டுவேன். நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு கஷ்டத்தோட அருமை தெரியும், உங்களுக்கு வந்து அதோடைய பாடம் தெரியும், அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. நீங்கள் அதை வெறியாக வச்சுக்கோங்க, இந்த வலியெல்லாம் வெறியாக மாற்றுங்க, மாற்றி நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீச்சை முடிக்கிறாரு. அஃப்கோர்ஸ் அங்கே டயஸில் இருக்க எல்லாத்தையும் பாராட்டுறாரு, இந்த உத்தம் ஃபவுண்டேஷன் பண்ணுறவங்கள வந்து பாராட்டுறாரு, அங்கே மற்ற யாரெல்லாம் வந்தாலும் அதை பற்றி பேசுகிறாரு. பேசிட்டு ஸ்பீச்சை நிறைவு பண்ணிட்டார். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு வந்து அண்ணாமலை அவர்களுடைய ஒரு ஹோல்சம் ஸ்பீச்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நான் ஏற்கனவே 2-3 தடவை சம்மரைஸ் பண்ணிட்டேன். இன்னொரு டைம் சொல்லணும்னு சொன்னால், பணத்தை சைக்காலஜி ஆஃப் மணி மாதிரி பணத்தை பற்றின ஒரு ஓவர் வியூ கொடுத்துட்டு உலகத்தை எப்படி இயங்கிட்டு இருக்கு, ஸோ நம்மளும் என்ன பண்ணணும்னா அரசியல் மாற்றம் கொண்டு வரணுங்கிறதையும் சொல்லிவிட்டு, அரசியல் பேசலை, எங்கள் கட்சி இன்ஃபேக்ட் மோடிஜி பேர் கூட சொல்ல, இதை பற்றிலாம் சொல்லிவிட்டு குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷன் கொடுத்துட்டு, இதெல்லாம் நீங்கள் ஒரு படிப்பனே எடுத்துக்கிட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிங்கன்னு ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துட்டு ஸ்பீச்சை முடிச்சிருந்தார். ஸோ தீபாவளி போன்ற நல்ல நாளில் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்பீச்சை பற்றி Annamalai Today யில் பேசணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோட நோக்கம். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு positive politics video சந்திக்கிறேன். வணக்கம்.